நேற்று மாலை அண்ணன் சீமான் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்தை அவர் வீட்டிலேயே சந்தித்தார். எதுக்காக இந்த காலகட்டத்தில் இந்த சந்திப்பு, காரணம் என்ன? நடிகர் விஜய் அவர்கள் இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறார். ஏற்கனவே அரசியலுக்கு வரதா சொல்லி நீண்ட நாள் பேசிட்டு அரசியலுக்கு வராம பின்வாங்கினவர் ரஜினிகாந்த். இப்ப அண்மை காலத்துல ரஜினிகாந்துக்கும் விஜய்க்கும் ஒரு சின்ன ஒரு மறைமுக உரசல் ஒன்று ஏற்பட்டதா செய்திகள்லாம் இருக்கு. ஏன்னா அவங்க ரெண்டு பேர் பேசின பேச்சுல இருந்து. அதுக்கு பிறகு அண்மை காலத்துல அரசியலுக்கு வந்த பிறகு விஜய்க்கும் அண்ணன் சீமானுக்குமான ஒரு உரசல், ஒரு நட்பு இருந்துச்சு. அவர் மாநாட்டு பேச்சுக்கு பிறகு ஒரு உரசல் ஏற்பட்டு அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்வினையெல்லாம் ஆட்டியிருக்காரு. இப்போ இந்த சூழல்ல இந்த சந்திப்பு நடக்கும்போது இதுக்கு இதை ஒட்டி ஏதாவது காரணம் இருக்கா, இல்லை வேற ஏதாவது காரணம் இருக்கா, அல்லது மீண்டும் ரஜினிகாந்த் அரசியலுக்கு வராரா? அப்போ இதெல்லாம் நடக்கும்போது பல பேர் இதை வரவேற்று செய்திகள் போட்டிருக்கிறாங்க, பல பேர் இதை எதிர்த்து கடுமையாக பேசுறாங்க. எதிர்க்கிறவங்க யாரு, அதுக்கான காரணம் என்ன, அதெல்லாம் தான் இந்த காணொலியில விரிவாக பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். நேற்று மாலை ஒரு இயல்பான சந்திப்பா அண்ணன் சீமான் அவர்கள் நடிகர் ரஜினிகாந்தை அவர் வீட்டிலேயே சந்திச்சிருக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்னது போல, ஏன் இந்த காலகட்டத்தில் இந்த சந்திப்பு? ஏற்கனவே கடுமையாக ரஜினிகாந்தை எதிர்த்தவராச்சே, இப்போ ஏன் அவர் வீட்டிலேயே போய் அவரை சந்திக்கிறாரு? அப்போ இதில் ஏதாவது அரசியல் காரணம் இருக்கா அல்லது சினிமா காரணம் இருக்கா அப்படிலாம் பல கேள்விகள் எழுப்பப்படுது. அந்த கேள்விகளுக்கு நேரடியாக சில பதில்களை கொடுப்போம். இயல்பாக ஒன்று பார்க்க வேண்டியிருக்கு. அண்மை காலத்தில் திரைப்பட வெளியீட்டு விழாக்கள்லையோ அல்லது அந்த பாடல் வெளியீட்டு விழாலையோ நடிகர்கள் பேசுவது இயல்பு. அதில் வந்து நடிகர் ரஜினிகாந்த் அவர்களும் நடிகர் விஜய் அவர்களும் பேசும்போது ஒருத்தரை ஒருத்தர் தாக்கி கொள்வது போல மறைமுகமாக சில செய்திகள் பேசப்படுது. இந்த கழுகு அப்படின்னாலாம் கூட அதுக்கு பேர் வருது. அது அது எப்படி இருந்தாலும் ஒரு சின்ன மோதல் இருக்கிறத பார்க்க முடியுது. அந்த மோதல் இருந்தாலும் நடிகர் விஜய் அவர்கள் தொடக்க காலத்தில் பெருமளவுக்கு நடிகர் ரஜினிகாந்துடைய ரசிகர்னு சொல்லி சொல்லி வளர்ந்தாருங்கிறது எல்லாருக்கும் தெரிந்த செய்தி தான். அவருடைய திரைப்படங்களில் கூட அதுக்கான குறியீடுகள்லாம் இருக்கும். இப்போ இதெல்லாம் தாண்டி இந்த மோதல் இன்னைக்கு நடக்குது. அதே போல அரசியலுக்கு வரேன்னு அறிவிச்சாரு அண்ணன் சீமானோட தொடர்ந்து பேசிட்டு தான் இருந்தாரு. அதுக்கு பிறகு அவருடைய மாநாடு நடக்குது. அது வரைக்கும் தொடர்ச்சி அவருடைய எல்லா அரசியல் செயல்பாடுகளுக்கும் உறுதுணையா நின்று வாழ்த்து தெரிவித்து நல்ல மகிழ்ச்சியோடு அதை வரவேற்றார் அண்ணன் சீமான் அவர்கள். மாநாட்டு பேச்சில் நடிகர் விஜய் அவர்கள் மறைமுகமாக அண்ணன் சீமானை தாக்கி பேசின சில இதெல்லாம் இருக்கு. அதை தாண்டி திராவிடமும் தமிழ் தேசியமும் ரெண்டு கண்ணுனாரு. அதுலேருந்து ஒரு பெரிய மோதலே ஏற்பட்டுருச்சு. தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் கடுமையான எதிர்வினை ஆற்றினார். கொள்கை ரீதியாக ஏற்றுக்கொள்ளலன்னு விஜய் பேசின அந்த மாநாட்டு நாள் அன்னையிலிருந்து தொடர்ச்சியாக பேச தொடங்கிட்டார் அண்ணன் சீமான். இதெல்லாம் நடக்கும்போது அப்போ நாம் தமிழருக்கும் தாவேக்காக்கும் ஒரு மோதல் இருக்கு, ரஜினிக்கும் விஜய்க்கும் மோதல் இருக்கு. அப்போ எதிரியின் எதிரி என் நண்பன் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரஜினியும் சீமானும் சந்திக்கிறார்களா? விஜய் அவர்களை கூட்டணியில சேர்த்துக்கணும்னா இல்லை வரலாம் அப்படின்னும் பேசிட்டு இருந்த அண்ணன் சீமான் அவர்கள் இப்ப விஜய் இந்த மாதிரி பேசின பிறகு எதிர்வினை ஆற்ற தொடங்கிட்டாரு. இப்ப ரஜினி அவர்களை கையில் எடுக்கிறாரா? ரஜினி அவர்கள் இதுதான் நேரம், விஜய் நம்மளை உரசினாரு, அப்ப அவரை பழி வாங்குறதுக்காக நம்மளை முன்னாடி எதிர்த்தாலும் இன்னைக்கு விஜய் எதிர்க்கிற சீமானோடு கை கோர்க்கலாம், சீமானுக்கு ஆதரவா நிக்கலாம், அரசியலா கூட ஏற்கனவே 96ல திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்தது போல இப்ப நாம் தமிழருக்கு ஆதரவு தெரிவிக்கலாம் அப்படின்னு ரஜினி அவர்கள் நினைச்சிருக்கலாம். நினைச்சு இப்ப அண்ணன் சீமான் அவர்களை சந்திக்கிறதுக்கான முயற்சிகள்ல ரஜினி ஈடுபட்டிருக்கலாம். அதனால இந்த சந்திப்பு நேற்று நடந்திருக்கு. அப்ப இதுக்கு ஒரு பெரிய அரசியல் பின்புலம் இருக்கு அப்படின்னெல்லாம் உங்ககிட்ட யாராவது சொன்னா முற்றிலும் போய் நம்பாதீங்க. ஏன்னா இது எதுவுமே கிடையாது. காரணம் ரொம்ப எளிமையான ஒன்று தான். அண்மையில ரஜினி நடித்த வேட்டையன் படம் வந்துச்சு. பல படங்கள் வருது. வரும்போது அண்ணன் சீமான் அவர்கள் நல்ல படங்களா இருந்தால் அதெல்லாம் பார்த்துட்டு வாழ்த்தும் தெரிவிப்பாரு. ஐயா ரஜினிகாந்த் அவருடைய படங்களே கூட முன்னாடி வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறாரு. இப்பவும் பார்த்தீங்கன்னா வேட்டையனை பார்த்துட்டு ரொம்ப நல்ல படம், சமூக நோக்கத்தோடு எடுக்கப்பட்ட படம், அதுவும் இந்த ஃபேக் என்கவுண்டர்ஸ் பற்றி அது நல்லா பேசியிருக்கு. இன்னும் பல செய்திகள் சமூக சிக்கல்களை பற்றி பேசியிருக்கு. அதுவும் பல பெரிய நடிகர்கள், குறிப்பாக 2 உச்ச நடிகர்களை வச்சு, இந்தியா முழுமைக்குமான உச்ச நடிகர் அமிதாப் பச்சன், அவரை வச்சு சில செய்திகளை பேச வச்சிருக்கிறாங்க. அதே போல இங்க உச்ச நடிகராக இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் அவரே இந்த கதையின் நாயகனாக நடிச்சிருக்கிறாரு. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து நடிச்சு இந்த சமூக கருத்துக்களை பேசுறது வந்து ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான சூழல். இந்த படம் பேசும் செய்தியை பல மேடைகளில் நான் ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அந்த வகையிலையும் எனக்கு மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் ரொம்ப பெருமிதத்தோட இந்த படத்தை பாராட்டி ஒரு 3 பக்க அறிக்கையை வெளியிட்டிருந்தாரு. அந்த அறிக்கையை பார்த்த படக்குழுவினர் ரொம்ப மகிழ்ந்து அண்ணன் சீமான் அவர்களுக்கு அழைத்து நன்றி சொல்லியிருக்காங்க. அந்த நன்றி சொல்லும் போது அப்படியே அவரோட கான்ஃபரன்ஸ் காலில் ஐயா ரஜினிகாந்த், நடிகர் ரஜினிகாந்த் அவர்களையும் எடுத்து அவரும் அண்ணன் சீமானிடம் வாழ்த்துக்கு நன்றி சொல்லியிருக்கிறார். நம்ம எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ சொல்லுங்க, நம்ம சந்திப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அதன் பொருட்டு நடந்த சந்திப்பு தான் இது. அவருடைய படத்துக்கு வாழ்த்து, நல்லா இருக்கு படம் அப்படின்னு வாழ்த்திருந்தாங்க. அதுவும் குறிப்பாக வேட்டையனை பற்றி தெரியும், ஒரு மிக்ஸ்டு ரிவ்யூ, நிறைய பேர் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, நிறைய பேர் நல்லா இல்லைன்னு சொன்னாங்க. இந்த மாதிரி ஒரு சூழல்ல வந்து உண்மையிலேயே நல்ல சமூக கருத்தை பேசுது அப்படின்ற நிலையில அண்ணன் சீமான் அவர்கள் அந்த படத்துக்கு ஆதரவு தெரிவித்து வாழ்த்து தெரிவித்த உடனே நடிகர் ரஜினிகாந்தும் அதுக்கு மகிழ்ந்து அவருக்கு நன்றி தெரிவித்திருக்கிறார். அதுக்கு நன்றி பாராட்டும் விதமாக தான் உங்களை சந்திக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அண்ணன் சீமான் அவர்கள் தொடர்ச்சியாக கலந்தாய்வு பயணங்கள்னு தமிழ்நாடு முழுக்க சுத்திட்டு இருக்கும்போது நானே முடிச்சுட்டு வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லிட்டு இப்பதான் காலம் நேரம் அமைஞ்சிருக்கு, அவருக்கு நேரம் கிடைச்சிருக்கு, போய் சந்திச்சிருக்கிறாரு. இவ்வளவு தாங்க இது பின்னணி. இதை தாண்டி இதுல அரசியல் காரணங்கள்லாம் எதுவுமே கிடையாது. அதனால யார் யாரோ ஏதேதோ கதை கட்டி விடுவாங்க, அந்த கதையெல்லாம் யாரும் நம்பிடாதீங்க. அடுத்தது என்னன்னா, நடிகர் ரஜினிகாந்தை கடுமையாக எதிர்த்தவர்களில் முதன்மையானவர் அண்ணன் சீமான் அவர்கள். நாம் தமிழர் கட்சியில எல்லாருமே ரஜினியோட அரசியல் வருகையை முன்னாடி எதிர்த்தாங்க. இப்ப அவரையே போய் சந்திக்கிறது அப்படிங்கிறது சந்தர்ப்பவாதமா, விஜயை எதிர்க்கிறதுக்காக தான் ரஜினியை ஆதரிக்கிறீங்களா அப்படின்னெல்லாம் பல கேள்விகள் நாம் தமிழர் கட்சியினரை நோக்கி வைக்கப்படுது. அதுக்கும் சில பதில்களை சொல்லிடணும்னு நினைக்கிறோம். முதல்ல ரஜினியோட அரசியலை எங்க எதிர்த்தோம் அப்படின்னா, முதல் கருத்து அவர் இந்த மண்ணை சாராதவர், அவர் ஒரு மராட்டியர் அப்படிங்கிறதான். அவரும் பல இடங்கள்ல விளக்கியிருக்கிறாரு, இன்னும் பல பேர் விளக்குனாங்க. கிருஷ்ணகிரியை சார்ந்தவர், அவரு இங்க இருக்கும்போது கிருஷ்ணகிரியை சார்ந்தவரும்பாரு, கர்நாடகாவுக்கு போனால் கர்நாடகாவை சார்ந்தவரும்பாரு, அங்கே மும்பைக்கு போனால் மராட்டிய மண்ணை சார்ந்தவரும்பாரு. இதில் நமக்கு எந்த சிக்கலும் இல்லை. அவர் மராட்டியராக தான் அவரை உணர்ந்திருக்கிறார், பல இடங்களில் பேசியிருக்கிறார். தொடக்க காலத்துல இருந்து பார்த்தா அரசியலுக்காக அவர் இனம் மாற முயற்சிக்கும் போது, அதான் நான் பச்சை தமிழன் அப்படின்னு சொல்லிக்கும் போது தான் அதை எதிர்க்க வேண்டிய ஒரு தேவை இருந்துச்சு. ஏன்னா இந்த இனம் மாறுவதை நாம் தமிழர் கட்சி என்றும் ஏற்கவில்லை. ஆனால் அது இயற்கைக்கு முரணானது. உங்களோட சிந்தனை, பண்பாடு, எல்லா ஓட்டமும் வந்து நீங்கள் எந்த இனத்தை பண்பாட்டை சார்ந்தவரோ அதை நோக்கி தான் இருக்கும். அப்ப அதை நீங்க மாத்திக்கிறேன்னு சொல்றது வந்து ஒரு போலியா ஏதோ ஒரு காரணத்துக்காக செய்யறதுங்கிற நிலையில இருந்தா ஐயா ரஜினிகாந்த் அவர்களை எதிர்த்தோம். இன்றும் அவர் அரசியலை நாங்கள் எதிர்க்கிறோம். அவர் வந்து அரசியலுக்கு வரப்போறேன் அப்படின்னு இப்ப சொல்லலை, இனிமேல் வரமாட்டேன்னு அவர் மிக தெளிவாக 2021 அறிவிச்சுட்டு போயிட்டார் தேர்தலுக்கு முன்பே. அதோட அந்த கதை முடிந்தது. இப்ப இதுல என்னன்னா, அவர் மராட்டியர்னு சொல்லி எதிர்த்தீங்களே அப்படின்னா, ஆமா அவர் மராட்டியர் தான். எதுக்கு எதிர்த்தோம்? அரசியலுக்கு எதிர்த்தோம். நடிக்கிறதுக்கு என்றைக்குமே எதிர்க்கல. அவர் மிகச்சிறந்த நடிகர், அவர் தொடர்ந்து நடிக்கலாம், நடிக்கணும், உச்சத்திலேயே இருக்கணும். அதுக்கு பல ஆண்டு அவர் இன்னும் நடிச்சு வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்த காலத்திலே கூட பேசியிருக்கிறார். இன்னும் 100 படம் கூட நடிங்க, நாங்களே உங்களை வாழ்த்தி பாராட்டுறோம்னு சொல்லி அப்பவே பேசியிருக்கிறார். அதனால மராட்டியருங்கிறதுனால நீங்க எதிர்த்தீங்களே இப்ப சந்திக்கலாமா அப்படின்னா, மராட்டியருங்கிறதுனால எதிர்த்தது அவர் அரசியலையே தவிர தனி மனிதராக ரஜினிகாந்தையோ அல்லது அவருடைய திரை வாழ்க்கையோ இல்லை திரை பயணத்தையோ அல்ல. அதை முதல்ல எல்லாரும் தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
ரஜினிகாந்தோட நாம் முரண்படுறோம்னா அவருடைய அரசியலோட, அவரோட கருத்தோட. தனிப்பட்ட ரஜினிகாந்த் மேலே எனக்கு அளப்பெரிய மரியாதை உண்டு. அவருடைய படங்களை நான் ரசித்தவன், ரசிப்பவன். திருமணத்திற்கு எத்தனையோ பேருக்கு நான் அழைப்பு கொடுத்தேன், பல பேர் வரலை. என் தம்பி தமிழ்குமரன் தான் கொண்டு அவருக்கு அழைப்புதல் கொடுத்தாரு. நான் கொண்டு கூட கொடுக்கல அவருக்கு. அவர் தன் கைப்பட என் திருமணத்துக்கு வாழ்த்து எழுதி ரஜினிகாந்த் என்று கையெழுத்து போட்டு அனுப்பின கடிதம்னு இருக்கு எனக்கு. மதிப்பு அவர் மேலே உண்டு. அவர் அவர் நிலத்தில் போய் மராட்டிய மண்ணிலையோ கர்நாடகாவிலையோ கட்சி தொடங்கினால் நான் அவரை வாழ்த்தி இப்போ என்னை மாதிரி எவனும் பேச முடியாது. ஆனால் என் நிலத்தில் ஒரு மராட்டியர் வந்து மான தமிழ் மண்ணை ஆள வேண்டும் என்று நினைப்பது பெரிய தவறு. அது அறத்தின் வழி நின்று சிந்திக்கிற யாருக்குமே கூச்சம் வரும். அது தப்பு. தட்டு தடுமாறி நாங்கள் தமிழ் தேசிய பிள்ளைகள் எங்களுக்கென்று ஒரு அரசியலை கட்டி எழுப்பணும்னு துடிக்கும் போது மறுபடியும் திரைக்கவர்ச்சியை வச்சு மூடுவது என்பது பெரிய துரோகம். அதனால நம்ம எதிர்க்கிறோம். அது வேற. அவர் என்ன நடிக்கிறார், ஒரு நடிகரா அப்படின்னு நம்ம பேசலையே. இதெல்லாம் ஒரு நடிப்பா அவர், அதெல்லாம் நமக்கு பேசவே இல்லை. அரசியலாக நாங்கள் அவரோடு முரண்படுறோம். அவர் என்னை ஆளணும் நினைக்கிறது தப்பு. பெரியார் ஐயாவை போல அமைப்பு தொடங்குங்கள், உங்கள் வாழ வைத்த மக்களுக்கு ஒரு இயக்கமாக இருந்து உதவுங்கள், வேணான்னு சொல்ல. தலைவராக இருந்து தொண்டு செய்யுங்கள். முதல்வராக இருந்து எங்களை ஆள வேண்டும் என்று நினைப்பது, அதிகாரத்தை செலுத்த வேண்டும் என்று நினைப்பது அது தப்பு.
அடுத்து ரஜினியோட அரசியல்ல இது ஒண்ணுதான் காரணமா முரண்படுறதுக்குன்னா அப்படி இல்லை. அவர் பெரும்பாலும் அவர் வந்து லீனிங் டுவர்ட்ஸ் ரைட்டுன்னு சொல்லுவாங்க, அதாவது வலதுசாரி தன்மைகளோட தான் அவர் இயங்கியிருக்கிறாரு. அந்த காரணத்துக்காகவும் தான் அவரை வந்து எதிர்க்க வேண்டியிருந்தது. ஏன்னா இங்க ஏற்கனவே ஒரு பெரிய பாசிச அரசை எதிர்நோக்கி தான் நம்ம எதிர்கொண்டு தான் இங்க அரசியல் செய்ய வேண்டியிருக்கு. மத்தியில அவங்களுடைய குரலை இங்க யாரும் ஒழிச்சிடக்கூடாது. அதுவும் உச்ச நட்சத்திரமா இருக்கிற ஒருத்தர் வந்து ஒழிச்சா அது இன்னும் எளிமையா போய் சேருமோ? சேராது. எதிர்த்து நிக்கிறவங்களாம் கடுமையா களமாடுவாங்க. இருந்தாலும் இது தமிழ் மண்ணு, அதெல்லாம் அவ்வளோ எளிதாக விட்டுறாது. இருந்தாலும் அந்த தற்காப்புக்காக பேச வேண்டிய தேவை தமிழர்களுக்கு இருந்தது. அதை தான் நாம் தமிழர் கட்சி செய்தது. அதோட வெளிப்பாடு தான் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப எளிமையா சில செய்திகளை சொல்லணும்னா, அரசியல்லேருந்து வெளிவந்த பிறகு அவர் செய்த செய்திகள் கூட நீங்க பார்க்கலாம். யோகி ஆதித்யநாத் உத்தரப்பிரதேச முதலமைச்சர், அவருடைய காலில் ஒரு முறை விழுந்தாரு. அதே போல பல இடங்கள்ல இந்த சாமியார்களுடைய கால்களில் வெளிப்படையா ஒரு உச்ச நட்சத்திரம், அவர்களை விட வயதில் மிக மூத்தவர், இவர் போய் விழறதுங்கிறத பார்க்கும்போது நமக்கு அது சரியா படலை. அப்போ அந்த காலகட்டத்திலலாம் அதெல்லாம் தவறு அப்படிங்கிறத எல்லாரும் உணர்ந்தவர்களாக தான் இருந்தோம். ஆனால் இதை எதோட ஒப்பிட்டு பார்க்கணும்னா, இந்த மாதிரி எண்ண ஓட்டம் இருப்பவர்கள் அரசியலுக்குள் வந்தால் அவர்களுடைய அரசியல் தன்மை, முடிவெடுக்கும் அந்த அந்த பார்வை, இதெல்லாம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம சிந்திக்க வேண்டியிருக்கு. அந்த வகையில பார்க்கும்போது அவருடைய அரசியல் இந்த வலதுசாரி தன்மைக்காக நம்ம எதிர்க்க வேண்டி இருந்ததுங்கிறது ஒன்று. ரெண்டாவது, ஸ்டெர்லைட் போன்ற சிக்கல், மக்களுடைய வாழ்வாதார சிக்கல், தமிழ்நாட்டு மக்களின் வாழ்வாதார சிக்கல்கள்ல அவர் எடுத்த நிலைப்பாடு இருக்குல்ல, மிக மிக பிழையானது. அதை வந்து தொடர்ந்து அவர் வெளிப்படுத்திக்கிட்டே தான் இருந்தார் அவருடைய செயல்பாடுகள் மூலமாக. ஸ்டெர்லைட்ல கொலை செய்தவர்களுக்கு ஆதரவாக நின்று அங்க வந்து சமூக விரோதிகள் உள்ள புகுந்துட்டாங்க, ஊடுருவிட்டாங்க அப்படின்னு பேசினாரு. அதுக்கு கடுமையான எதிர்வினைகள் வந்துச்சு. அதுல முதன்மையான கடுமையான எதிர்வினை வந்து நாம் தமிழர் கட்சி தரப்புல இருந்தா வந்துச்சு. அதுலயும் நாம் தமிழர் கட்சி அந்த போராட்டத்தில், 100 நாள் போராட்டத்தில் மக்கள் அதிகாரத்தோட சேர்ந்து அங்க நின்ன ரெண்டே ரெண்டு கட்சி அல்லது இயக்க பெயர்கள் தான் அங்க இருந்துச்சு. அது ஒண்ணு மக்கள் அதிகாரம், இன்னொன்னு நாம் தமிழர் கட்சி. அருணா ஜெகதீசன் ஆணையத்தை கூட எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல ரெண்டு இயக்க கட்சி பேர் தான் இருக்கும், இது ரெண்டு தான். அதுல விசாரிக்கப்பட்ட பலர்ல அண்ணன் சீமானும் ஒருவர். அவர் போய் அங்க அவருடைய தரப்பா என்றைக்கும் அதை மாற்றி பேசவில்லை. ஸ்டெர்லைட்டை எதிர்த்தோம், எதிர்க்கிறோம், எதிர்ப்போம் அப்படின்னு சொல்லி தான் பேசினாரு. அதே இடத்துல ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் பேசின கருத்துக்கும் அருணா ஜெகதீசன் ஆணையம் கூப்பிட்டு கேட்கும் போது அவர் அவங்கள போய் சந்திக்கவே இல்லை, மடல் எழுதி அனுப்பினாரே தவிர எனக்கு தெரியும் அங்க ஊடுருவினது சமூக விரோதிகள் தான் அப்படின்னு அவர் பேசினாரு. அதுக்கு எந்த விளக்கத்தையும் கொடுக்கல. இதெல்லாம் எதுக்கு சொல்றோம்னா, இதை அன்றும் எதிர்த்தோம், இன்றும் எதிர்ப்போம். இது அரசியல் எதிர்ப்பு. அவர் இந்த மண்ணை சாராதவருங்கிறதுனால தான் அவருக்கு இந்த புரிதல், தமிழ் மக்கள் அவங்களுடைய வாழ்வாதார சிக்கல்கள் இதை பத்தின ஒரு சரியான புரிதல் இல்லை, அந்த இடத்துல முதலாளியின் பக்கம் நின்னார் அப்படிங்கிற பார்வையிலிருந்து தான் நம்ம இதை எதிர்த்தோம். அந்த எதிர்ப்புகள் இன்றும் இருக்கும், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. இதுக்காக இப்போ சினிமாவில் இருக்கிற திரை நட்சத்திரமான ரஜினிகாந்தை எதிர்க்கணும்னா, அன்றைக்கும் திரைக்கலைஞர் ரஜினிகாந்தை நாம் எதிர்க்கவில்லை, இன்றைக்கும் நாம் எதிர்க்கவில்லை. அடுத்தது இதுலயே பார்த்தீங்கன்னா, அரசியலாவே பார்த்தீங்கன்னா 7 தமிழர் சிக்கல் எல்லாருக்கும் தெரியும். தமிழ்நாட்டில் 7 பேர் பேரோட தெரியும். ஆனா அவர்கிட்ட போய் கேட்கும்போது எந்த 7 பேர் அப்படின்னு ஒரு முறை கேட்டாரு. அது ரொம்ப சிரிப்புக்குரியதா நகைப்புக்குரியதா மாறிடுச்சு. அப்போ அந்த மாதிரி, அதாவது தமிழ்நாட்டில் என்ன நான் ஏற்கனவே சொன்னது போல அடிப்படை வாழ்வாதார மக்கள் எல்லோரும் அறிந்த சிக்கல்களாக இருக்கக்கூடிய சிக்கல்கள் பற்றி அவருக்கு புரிதல் இல்லை. ஏன்னா அவர் இந்த மண்ணை சாராதவர் அப்படிங்கிற காரணத்துக்காக தான் அவர் அரசியலை எதிர்த்தோம், அதை எதிர்ப்போம். இன்றைக்கும் அரசியலுக்கு ரஜினிகாந்த் வராருன்னா எதிர்க்கத்தான் செய்வோம். இதுக்கெல்லாம் பிறகுதான் ஐயா ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் கட்சி அறிவிச்சாரு. அவருக்கு அவர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர்னு ஒருத்தர் அறிவிச்சாரு. இதெல்லாம் நடக்கும்போது அதுக்கு பிறகு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அதுக்கு பிறகு அவர் அரசியலுக்கு வரலன்னு ஒரு அறிக்கையும் கொடுத்துட்டாரு. கொடுத்த உடனேவே அண்ணன் சீமான் அவர்கள் அன்றே பேசிய பேச்சு கூட இருக்கு, அவருடைய அரசியல் முடிவை நாங்கள் வரவேற்கிறோம். அதுக்கு முன்னாடியே பல முறை சொல்லியிருந்தாரு, அப்பவும் சொன்னாரு. வந்திருந்தா அவரால் இங்கே தாக்கு பிடிச்சிருக்கவே முடியாது. ஏன்னா இது கடுமையான சூழல், அவர் அமைதியை விரும்புபவர். இங்கே அமைதிங்கிறதே கிடைக்காது அரசியல்ல. தினம் தினம் ஒவ்வொரு தொகுதி ஒவ்வொரு மாவட்டத்திலையும் ஏகப்பட்ட பஞ்சாயத்து வரும் கட்சிக்குள்ள. அது தாண்டி சமூகத்தில் ஏகப்பட்ட சிக்கல்கள் இருக்கும், எதிர்கட்சிகள் இருக்கும், அவர்களை எதிர்கொள்ள வேண்டியது இருக்கும், அடக்குமுறைகள் இருக்கும். அதாவது நீங்கள் யாரை எதிர்க்கிறீங்க, அதிகாரத்தை எதிர்க்கிறீங்கன்னா கட்டாயம் அடக்குமுறைகள் இருக்கும், இதை எதிர்கொள்ளணும்னு பல சிக்கல்கள் இருக்கும். இது எல்லாத்தையும் கையாளுறதுங்கிறது அமைதியை விரும்பும் ரஜினிகாந்துக்கு சரியா வராது. அதனால தான் அவருக்கு நாங்கள் பல முறை வேண்டுகோளாக சொன்னோம். ஒரு வகையில் அதை ஏற்றுக்கொண்டதா பார்த்து நாங்கள் எங்களுடைய முரண்பாடு அவரோட இதோட முடிஞ்சுது. அரசியலில் தான் எங்களுக்கு முரண்பாடு தவிர இன்றும் அவர் உடல் நலம் பெற்று வந்து இன்னும் பல படங்களை நடிக்க வேண்டும், உச்ச நட்சத்திரமாக திகழ வேண்டும், மக்கள் கொண்டாடுவார்கள், நாங்களும் கொண்டாடுவோம்னு அண்ணன் சீமான் அவர்கள் அன்றே பேசிய பேச்சிருக்கு. அதிலிருந்து இன்று வரை இம்மி அளவும் மாறவில்லை, இனிமேலும் மாற மாட்டோம். இப்போ இதில் இதெல்லாம் தாண்டி என்னன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல நடிகர் விஜய்க்கும் ரஜினிகாந்துக்கும் ஒரு சண்டை மோதல் ஒன்று, ஒரு மறைமுக மோதல் ஒன்று இருக்கு. அது வெளிப்படையான மோதலாக நீங்கள் சமூக வலைதளங்களில் ஊடகங்களில் பார்க்கும்போது நல்லாவே தெரியும். ட்விட்டரு, முகநூல் மாதிரி தளங்களில் பார்த்தீங்கன்னா கடுமையாக சண்டை போட்டுக்குவாங்க. இவங்க அவங்கள கழுகுன்றது, அவங்க இவங்களை அணிலுங்கிறது, இது வந்து ரெண்டு தரப்பும் ரெண்டு தரப்பையும் இழிவுபடுத்திக்கிட்டு கண்ணா பின்னான்னு சண்டை போட்டுக்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வசைப்பாடிக்கிட்டு, அதுவும் அவரோட படம் வரும்போது, அதாவது ரஜினி படம் வரும்போது விஜய் ரசிகர்கள் கடுமையாக எதிர்க்கிறது, விஜய் படம் வரும்போது ரஜினி ரசிகர்கள் கடுமையாக எதிர்க்கிறது, இது ஓடாது, படம் கேவலமாக இருக்குன்ற ஒரு பரப்புரையை செய்யறதுன்னு இது எல்லாம் தொடர்ச்சியாக கடந்த 2 ஆண்டுகளுக்கும் மேலே நடக்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். இது இந்த நேரத்தில் இந்த சந்திப்பு நடந்த உடனே விஜய் ரசிகர்கள் ஏதோ அவங்களை எதிர்க்கிறதுக்காகவோ விஜய் எதிர்க்கிறதுக்காகவோ தான் அண்ணன் சீமான் அவர்கள் ரஜினிகாந்தை சந்தித்தார் என்பது போல உடனடியாக இந்த சந்திப்பையும் அண்ணன் சீமானையும் இழிவுபடுத்தி கேவலமாக பேச தொடங்கிவிட்டார்கள். இது வாய்ப்புக்காக ஏற்கனவே அண்ணன் சீமான் அவர்கள் எதிர்த்தாரு, அவர் கொள்கைக்காக எதிர்த்தாரு, அதையும் பலமுறை விளக்கிட்டாரு. அதுக்கு பிறகும் அவரை தனிப்பட்ட தாக்குதல் செய்துட்டு தான் இருக்காங்க இந்த விஜய் ரசிகர்கள். இதுல குறிப்பா என்னன்னா, ரஜினியை போய் சந்திச்சிட்டாருனோடனே ஏற்கனவே ரஜினியை எதிர்த்துட்டு இருந்தவங்க அண்ணன் சீமானையும் அந்த அண்ணன் சீமான் எதிர்வினை ஆற்றின பிறகு எதிர்க்க தொடங்கிட்டாங்க. இதுக்கு பிறகு இந்த சந்திப்பு நடந்த உடனே இதாங்க வாய்ப்புன்னு சொல்லிட்டு மீண்டும் அண்ணன் சீமானை கடுமையாக தாக்க தொடங்கி விட்டார்கள். அதுல சிலர் வந்து தூபம் போட்டு அதை வளர்த்து விடுறதுக்கான வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இதுல நம்ம பார்த்தோம்னா அவர் என்றைக்கும் ரஜினியோடைய அரசியல் வாழ்க்கையை நாம் எதிர்ப்போம், திரை வாழ்க்கையை எதிர்க்க மாட்டோம். இந்த தெளிவு நாம் தமிழர் கட்சியில இருக்கிற நமக்கு உண்டு. ஆனா விஜய் ரசிகர்கள் இன்னும் ரசிகர்களாக தான் இருக்கிறார்கள், அரசியல்வாதிகளாக மாறுவதற்கு எல்லளவும் அவர்கள் முனையவில்லை அப்படிங்கிறது தான் அவர்களுடைய இந்த எதிர்ப்பு காட்டுது. குறிப்பா அண்ணன் சீமான் அவர்கள் முன்னாடி ரஜினியை எதிர்த்த காட்சிகள் எல்லாம் எடுத்து எடுத்து போட்டு, ஆமாமா சரிதான், நீங்க இவரை தான் ஆதரிக்கிறீங்க, இப்படி பேசிட்டு இப்ப மாத்தி பேசுறீங்க அப்படின்னெல்லாம் மாத்தி எதுவுமே பேசல.
ஆனா மாத்தி பேசுனீங்கன்னு இன்னைக்கு உட்காந்து விஜய் ரசிகர்கள் எழுதிக்கிட்டு இருக்காங்க. எதை மாத்தி பேசணும்? எந்த இடத்துல மாத்தி பேசணும்? இல்ல அண்ணன் சீமான் அவர்கள் இதுவரை ரஜினி செய்தது அனைத்தும் சரி அப்படின்னு எங்கேயாவது பேசினாரா? எப்பயாவது சொல்லியிருக்காரா? அவருடைய அரசியல் நிலைப்பாடுகளில் எங்களுக்கு முழுமையான உடன்பாடு உண்டுன்னு என்னைக்காவது சொன்னாரா? அந்த ஏற்கனவே இருந்த முரண்பாடுகள் எல்லாமே எங்களுக்கு வந்து சரியாயிடுச்சு, அதெல்லாம் தவறான நிலைப்பாடு, இப்போ நாங்கள் சொல்றதுதான் சரின்னு என்னைக்காவது சொல்லியிருக்காரா? அப்படி இன்று வரை கட்சி தொடங்கினதுலேருந்து இன்று வரை ஒரே நிலைப்பாட்டில் மிக தெளிவாக ஆழமாக சரியாக நின்றிருக்கிறார் அண்ணன் சீமான் அவர்கள். நீங்கள் 2009 2008 அவர் ராமேஸ்வரத்தில் பேசின பேச்சு தொடங்கி 2009 அவர் பேசின பேச்சுக்கள் இருக்கு, 2010 அவர் பேசின பேச்சுக்கள் இருக்கு. இன்றைக்கும் எடுத்து போட்டு பார்த்துட்டு 2023 24 அவர் பேசின பேச்சுக்களையும் போட்டு பாருங்க, ரெண்டும் ஒரே போல தான் இருக்கு. அப்ப அவருடைய அரசியல் நிலைப்பாடு தமிழ் தேசிய கொள்கைன்ற கொள்கையை ஏத்துக்கிட்ட பிறகு அந்த கொள்கை கண் வழியாக தான் பார்க்கிறாரு. அதுக்கு எதிராக எது வந்தாலும் எதிர்க்கிறார், அதற்கு ஆதரவாக எது வந்தாலும் ஆதரிக்கிறார். அதுக்கு எதிராக தன் சொந்த தம்பிகளே வந்தாலும் அவர்களையும் எதிர்ப்பார். இதுக்கு ஆதரவா யார் வந்தாலும் அவர்கள் சொல்ற கருத்தை ஏற்றுக்கொள்வார். இப்படிதான் இது அரசியல் நிலைப்பாடு. அதே திரைத்துறைக்கு இதை கொண்டு போய் பொருத்தணும்னு தேவையில்லை. விஜயை மிக அதிகமாக பாராட்டி துணை நின்றது அண்ணன் சீமான் அவர்கள். அவருடைய திரை வாழ்க்கைக்கு அரசியல் வாழ்க்கைக்கும் வரவேற்றார். காரணம், அவர் இந்த மண்ணை சார்ந்தவர். இன்றும் அதை சொல்கிறோம், விஜய் அரசியலுக்கு வருவதை நாங்கள் வரவேற்றோம், வரவேற்கிறோம். காரணம், ரஜினி போல் அல்ல, அவர் இந்த மண்ணை சார்ந்தவர், அதனால வரலாம். ஆனால் அதில் அவர் எடுத்து வைக்கும் கொள்கையில் எங்களுக்கு முரண்பாடு இருக்கு, அந்த முரண்பாட்டை நாங்கள் பேசுவோம், அதற்காக அவரை எதிர்ப்போம், அவ்வளவுதான். இதுதான் அரசியல். இந்த அரசியல் புரிதல் இல்லாம அரசியலுக்கு வந்து இவங்கெல்லாம் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிற கேள்விதான் கட்டாயம் மேலெழுது. இதை பொதுமக்கள் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதையெல்லாம் தாண்டி விஜய் அவர்களுடைய கட்சி தலைமை பொறுப்புல இருப்பவர்கள் தான் இதை கவனத்தில் எடுத்து இதுக்கு என்ன செய்யணும்னு சிந்திக்க வேண்டியிருக்கு. வேற யாரும் இதுக்கு எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா சும்மா எதிர்க்கணுங்கிறதுக்காக இந்த ரசிக மனப்பான்மையில முன்னாடி அஜித் எதிர்த்தாங்க, இன்னைக்கு ரஜினியை எதிர்க்கிறாங்க. அதே போல அரசியல்ல வந்து அண்ணன் சீமானை எதிர்ப்பாங்க அப்படின்னா இந்த புரிதல் அவர்களை எங்கும் கொண்டு செல்லாது. குறிப்பா அரசியலில் ஒரு இம்மி அளவு கூட அவர்கள் முன்னகர்வதற்கான எந்த வேலையையும் இது போன்ற ஒரு நிலைப்பாடோ இது போன்ற செயல்பாடுகளோ செய்யாதுங்கிறதான் அவங்க புரிஞ்சுக்கணும். இதெல்லாம் பார்க்கும்போது மீண்டும் ஒரு முறை நாம் அவர்களுக்கு சொல்ல வேண்டியது என்னன்னா, ரஜினி அவர்களின் அரசியலை நேற்று எதிர்த்தோம், இன்று எதிர்க்கிறோம், நாளையும் எதிர்ப்போம். அவர் நாளையும் அரசியலுக்கு வந்தால் எதிர்ப்போம். அதே போல திரைக்கலைஞராக நேற்றும் ஆதரித்தோம், இன்றும் ஆதரிக்கிறோம், நாளையும் ஆதரிக்கிறோம். அதுல எங்களுக்கு எந்த சிக்கல் இல்லை. அவர் படங்கள் இன்னும் 100 படங்கள் நடிக்கட்டும், இன்னும் நல்ல நல்ல சமூக கருத்துக்களை பேசி நடிக்கட்டும். அவருடைய உச்ச நிலையிலிருந்து சமூக கருத்துக்களை பேசும்போது உண்மையிலேயே மக்கள் அதை கொண்டாடுவாங்க, பார்ப்பாங்க, ஒரு விழிப்புணர்வு ஏற்படும். அப்படின்னா இன்னும் 100 படங்களில் அவர் நடிக்கட்டும், எந்த சிக்கலும் இல்லை. அதை யாரும் இங்க எதிர்க்க போறதில்லை. படம் நல்லா இருந்தா நல்லா இருக்குன்னு சொல்ல போறோம், நல்லா இல்லைன்னா நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போக போறோம், அவ்வளவுதான். இதுதான் ஒரு அரசியல் பார்வை கொண்டு பார்க்கும் கூட்டத்தின் பேச்சு. அதுல எப்பவுமே அண்ணன் சீமானும் நாம் தமிழர் கட்சியும் தெளிவாக தான் இருக்கு. குழம்பிக் கொண்டிருக்கும் விஜய் ரசிகர்கள் இனிமேலாவது தெளிவடைவார்களான்றதை தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.